விற்க மாட்டேன். பயம் இல்ல.
பேசு பேசு பேசு.
நீ அடி. எத்தனை நோயாளி இருக்குன்னு காட்டுங்க. இப்போ வந்தவர் இவர் எடுங்க. இவர் இப்போ வந்தவர். இந்த பாருங்க, உங்களுக்கு சீரியஸ் கூடங்களா ஐயா? சீரியஸ் கூடயா? வந்தவங்களுக்கு தான் சீரியஸா? ஐயா, இவங்களுக்கு தான் சீரியஸா? எங்களை வெளியே போகணுமா? ஒரு உயிரை எடுத்துக்கிட்டேன். அப்ப இவங்க உயிர் போனாலும் அப்படித்தானே? இவங்க உயிர் போனாலும் அப்படித்தான். சரியா? எங்களை வாய்ஸ் மாத்தா வெளியே போகணுமா? இவங்க எங்க ஒரு இடத்த எல்லாம் செஞ்சுக்கிறாங்களா? போங்க. போலீஸ்ல இருந்து 6 பேர் வந்திருக்காங்க. எங்களை வெளியே போகணுமா? நாங்க போக மாட்டோம்.
பேசு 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 பேசு.
ஆமா, நாங்க போக மாட்டோம்.
இது சும்மா டாக்டர் பா சம்பாதிக்க தான் இங்க வந்திருக்கான்.
ஆமா,
இந்த பாருங்க, செத்த பாருங்க நிக்குது. இங்க பாருங்க, இந்த பாருங்க, புள்ள அழுவுது. எந்த டாக்டர் மாதிரி எந்த இதுவும் இல்ல. இன்னைக்கு கேம கேட்காம நாங்க போக மாட்டோம்.
பாத்தீங்க, எந்த
பேசு பேசு.
எங்க அது கிட்ட பார்க்க வந்திருக்கோம். எங்க இறங்கிட்டோம் பாருங்க.
7:30 மணிக்கு கொண்டுட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் நிப்பாட்டினோங்க. நிப்பாட்டிட்டு அது ஒய்ஃப் தாங்க நிப்பாட்டினுச்சு, நான் வரலைங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பகல் வந்தோங்க. பகல் வந்து பார்த்துட்டு போயிட்டோங்க. அப்புறம் மீண்டும் அரை நேரத்துக்கு வந்தோங்க. நாங்கள் வரக்குள்ள எனக்கு 5:30 மணி. 5:30 மணிக்கு சொன்னால் எப்படி என்ன எப்படி இருக்குன்னு கேட்டதுக்கு 2 வில்லை கொடுத்தாங்க. குடிச்சாக்கா வேர்த்துச்சு, வேர்த்துக்கிட்டாக்கா இருக்குது, ஒரு மாதிரியாகவே இருக்குதுக்கா, பரவாயில்லக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் நீனும் அக்காவிட்டாவே போங்க, நேரம் ஆகுது, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன். போய் வீட்டுக்கு போய் நுழைஞ்சோம். 7 மணி 8 மணிக்கு கால் வருதுங்க, ரொம்ப சீரியஸு, உடனேயாக வாங்கன்ட்டு. நாங்கள் வர்றோங்க. அவரை முடிஞ்சு வாயெல்லாம் கட்டி கட்டலில் வச்சு போட்டிருக்காங்க.
சிங்களம் தெரியாது, அவர் தமிழ் தான் தெரியும். சரியா? அந்த மிஸ்டர் நான் காய்ச்சேன்.
செத்தவருக்கு
ஆமா, செத்தவருக்கு வந்து சிங்களம் தெரியாது. மிஸ்டர் நான் காய்ச்சேன், அவங்க சொல்றாங்க எனக்கு தமிழ் தெரியாதுன்னு சொல்லி. அப்ப அது வந்து அவர் வருத்தத்தை எப்படி சொல்லியிருப்பாரு? இதுக்கு உண்மையான காரணம் வந்து என்ன?
தெரியாது.
அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும். நான் கேட்டேன், நான் மிஸ், நாங்கள் வந்து உங்களோட சிங்களத்தை நாங்கள் பேசுறோம். அவனுக்கு வந்து சிங்களம் தெரியாது, என்னோட கிளாஸ்மேட். சரியா? அவன் செத்து போனதுக்கு வந்து என்ன காரணம்? அவன் தான் சொல்லியிருக்கான் நெஞ்சு ஒருத்தன் எனக்கு அப்படின்னு.
நான் 7 மணி போல் அவருக்கு சளி இருக்குன்னு சொல்லிட்டு நெஞ்சு அடிக்குன்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட்டு வந்தாங்க. மூச்சு அடைக்க இல்லைன்னு இங்கே வந்தோடனேக்கு மிஷின்லாம் செக் பண்ணிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு என்னமோ கூடுதலாக இருக்குது, ரொம்ப சீரியஸ்ன்னு சொல்லிட்டு போட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு 60 சென்ட்டு அவருக்கு வருத்தம் பரவாயில்ல, இப்போ வருத்தம் இருக்காது. அவர் சொன்னார், எனக்கு இடுப்பெல்லாம் வலிக்குது, இடுப்பு தான் ரொம்ப வலிக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அப்போ டாக்டர் இன்னொருத்தவங்க கேட்டாங்க, கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு பெட்டுக்கு போட்டாங்க. டாக்டர் வந்த உடனே டாக்டர் 8:30க்கு தான் வந்தார். 7:30 மணிக்கு நான் அட்மிட் பண்ண டாக்டர் வந்தார் 8:30க்கு. 8:30க்கு வந்தால் ஒரு பெருசாக பார்க்கல, ஒரு சரியான கேட்டு கொஞ்சம் உங்கள்கிட்ட கேட்டாங்க, மிஸ் மாட்ட கேட்டாங்க. கேட்டவங்க வருத்தம் சொன்னோடனே அவர் எழுதிட்டு போயிட்டார். திரும்ப அவனோட வயசு தான் வந்தாங்க திருப்பி 12 மணிக்கு.
இவங்க சரியான நேரத்துல இப்போ கொண்டிருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க தானே.
இப்போ எல்லாம் இங்கே வந்திருப்பாங்க தானே சார்.